அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Molson Coors Beverage, ticker T A P. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது, ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Molson Coors Beverage Company துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நார்கோ ஐம்பத்தொன்பது நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை கண்டறியவும். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. ஏழு புள்ளிகளுக்கு எதிராக Molson Coors Beverage Company. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Molson Coors Beverage மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Molson Coors Beverage minus ஒன்பது புள்ளி மூன்று சதவீதத்தின் இயக்கவியலை காட்டியது. முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Molson Coors Beverage Company பதினொன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்கள் ஆகும். அறுநூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் Molson Coors Beverage ஒன்று புள்ளி ஏழு மூன்று எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் பன்னிரண்டு புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Molson Coors Beverage ஆறு புள்ளி ஆறு எட்டு ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Molson Coors Beverage சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஏழு மூன்று எட்டு சதவீதம். புத்தக மதிப்பு ஆறு புள்ளி ஆறு எட்டு ஐந்து சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கில் இருநூற்று எண்பத்தைந்து சதவீதம் அதிகமாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நாற்பத்தொன்பது சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஜூன் பத்து இருபத்தொன்று புள்ளி மூன்று என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட ஐம்பது சதவீதம் குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து நூற்று இருபத்தி மூன்று மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஆயிரத்து முன்னூற்று அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட இருபத்தொன்று புள்ளி இரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை ஒன்று. துணைப்பிரிவு சராசரி மூன்று புள்ளி மூன்று மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட எழுபது சதவீதம் குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு பரிமாற்ற விலையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பதினோராயிரத்து அறுநூற்று முப்பது மில்லியன் டாலர். வரும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும். இது தற்போதுள்ளதை விட பதினேழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்து புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு நான்கு புள்ளி மூன்று ஒன்று எட்டு சதவீதமாகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகம்.
இது நிறுவனத்தின் சந்தை விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Molson Coors Beverage மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு எழுநூற்று எட்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதேசமயம் துணைப்பிரிவில் ஆயிரத்து எழுநூற்று அறுபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஐம்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு அறுபத்தாறு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி எண்பத்திரண்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு பத்தொன்பது சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் ஐநூற்று முப்பத்தாறு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் குறுகிய ஆறு புள்ளி ஆறு சதவீதம், துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி நான்கு சதவீத அளவை காட்டுகிறது Molson Coors Beverage. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தெட்டு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்களை விட அதிகமாக மதிப்பிடப்படுகிறது Molson Coors Beverage. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக ஐம்பத்தெட்டு ஏழு ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக அறுபத்தாறு டாலர் எண்பத்தி நான்கு சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக பதினான்கு சதவீதம். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Molson Coors Beverage பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஐம்பத்தெட்டு டாலர் எழுபத்தொரு சென்ட் விலையில் வாங்குவதற்கான ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது அகிம் இண்டெக்ஸ். லாபம் அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் சுயாதீனமாக முடிவடைகிறது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் எஸ்டிசெட் ஒரு சமநிலை விற்பனை ஆர்டர் ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.